கடல் உணவு ஏற்றுமதி தொடர்பாக அதில் உள்ள சிக்கல் தொடர்பாக ஒரு கருத்தாடலை நாங்கள் வைக்கின்றோம். நீல நீச்சல்கால் நண்டு தொடர்பான ஏற்றுமதி தொடர்பாக ஒரு விடயத்தை பதிவு செய்ய விரும்புகின்றேன். இந்த ஏற்றுமதி கடந்த காலத்தில் அமெரிக்கா அதே போல ஐரோப்பிய நாடுகளுக்கான ஏற்றுமதி பொருளாக இது இருந்திருக்கின்றது. இந்த தொழில் முறையிலே புத்தளம், கல்பிட்டி தொடக்கம் மன்னார், பூநகரி, அதே போன்று யாழ்ப்பாண அந்த வரையிலான மீனவர்களின் பெரும் தொழிலாக, அதாவது அவர்களின் முக்கியமான தொழிலாக இந்த நீல நிற கால் நீச்சல் நண்டு காணப்பட்டது. அதன் ஏற்றுமதி அமெரிக்கா உட்பட ஏனைய ஐரோப்பிய நாடுகளுக்கு அமெரிக்காவுக்கு 60% ஏனைய ஐரோப்பிய நாடுகளுக்கு 40% ஏற்றுமதி செய்யப்பட்டு வந்தது. தற்போது அமெரிக்கா இந்த நவம்பர் மாதத்தோடு இந்த ஏற்றுமதிக்கான இலங்கையிலிருந்து செல்கின்ற நண்டினை நிறுத்துவதாக ஒரு அறிவித்தலை விட்டிருக்கின்றது. அதற்கான காரணமாக அவர்கள் கூறுவது, இலங்கையிலிருந்து தாங்கள் கோரிய ஆவணங்கள் அல்லது மீன்பிடி தொடர்பான தகவல்கள், அது எவ்வாறு பிடிக்கப்படுகின்றது, பாலூட்டினங்கள் எவ்வாறு பாதுகாக்கப்படுகிறது, அதுகளுக்கு என்ன நடக்கின்றது, அது தொடர்பான ஆவணங்களை கோரியும் உரிய அந்த அந்த திணைக்களங்கள் அல்லது உரிய நபர்கள் அல்லது உரிய அரசு அதற்கான ஆவணங்களை வழங்காததால் தாங்கள் நவம்பரோடு இந்த திட்டத்தை, இந்த ஏற்றுமதிக்கான செயற்பாட்டை நிறுத்துவதாக அமெரிக்கா அறிவித்திருக்கின்றது. அதே போன்று எதிர்காலத்தில் ஐரோப்பிய நாடுகள் எவ்வாறு இந்த விடயத்தை கையாளப் போகின்றது என்பதை கேள்வியும் இருக்கின்றது. எனவே இந்த ஏற்றுமதி, அமெரிக்காவுக்கான ஏற்றுமதி இப்போது தடையாக வருமாக இருந்தால் இதை நம்பி அந்த கடல் தொழிலில் ஈடுபடுகின்ற நீல நிற நீச்சக்கால் நண்டுகளை பிடிக்கின்ற குடும்பங்கள் பாதிக்கப்படும் ஒரு விதம். இரண்டாவது, இவைகளை கொள்வனவு செய்து ஏற்றுமதி செய்வதற்காக இருக்கின்ற அந்த கம்பெனிகளுக்கு பெரிய இழப்பு ஏற்படும். அந்த கம்பெனிகளில் தொழில் செய்கின்றவருக்கு பெரிய வாழ்வாதார இழப்புகளும் ஏற்பட வாய்ப்பு இருக்கின்றது. எனவே உரிய தரப்பினர், அது அரசோ அல்லது திணைக்கள கடற்துறை திணைக்களமோ இதில் கவனம் எடுத்து இந்த இப்போதைக்கு இருக்கின்ற அமெரிக்க தடைக்கு அப்பால் ஐரோப்பிய நாடுகளும் தடை வந்துடாமல் இருப்பதில் கவனம் செலுத்த வேண்டியிருக்கின்றது. அதே போல அமெரிக்கா நிறுவனம் கூறுகின்ற அந்த அவர்களால் போடப்பட்டிருக்கின்ற நிபந்தனைகளை இலகுவாக்கி இந்த கடற்தொழிலாளர்களின் வாழ்வாதாரமும் அவர்களின் ஏற்றுமதிக்கான அந்த வருவாயை மீட்டுக் கொள்ளக்கூடிய வகையிலே இந்த நடைமுறையை மேற்கொள்ள உரியவர்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தயவாக கேட்டுக்கொள்கிறேன்.
எனது பெயர் சங்கர். நான் வடமாகாண நிலையத்தின் மன்னார் மாவட்ட தலைவர். இந்த வேளையில் வந்து அண்மையிலே இந்தியாவிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற அந்த இடைமடி தொழிலாளர்கள் போராட்டம் குறித்து கருத்துக்களை நான் பரிமாறலாம் விரும்புகிறேன். அண்மையிலே 1ஆம் தேதி அதிகாலையிலே வந்து நமது மன்னார் மாவட்டத்திலே 4 படகுகளும் யாழ்ப்பாணத்திலே ஒரு படகுமாக மொத்தம் 47 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இது குறித்து இந்தியாவிலே வந்து தற்போது பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தை ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். இந்த ஆர்ப்பாட்டமானது இன்று மட்டுமல்ல, ஒவ்வொரு முறையும் எங்களுடைய கடற்பகுதிக்குள் வந்து எங்களுடைய மீனவர்களுடைய வலைகளை, எங்களுடைய வளங்களை நீங்கள் அநியாயப்படுத்த என்று எம்மால் எத்தனை கூறப்பட்டும் நீங்கள் தொடர்ந்து அதே தவறுகளை இழைத்துக் கொண்டே இருக்கிறீர்கள். ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒவ்வொரு இறையாண்மை இருக்கிறது. அந்த இறையாண்மையை யார் மீறுகிறார்களோ அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும். இன்று வரை எமது எல்லைக்குள்ளே வந்து நீங்கள் பிடிபட்டுக் கொண்டே இருக்கின்றீர்கள். ஆனால் உங்களுடைய பேட்டிகளிலும் உங்களுடைய சொற்பொழிவுகளில் என்ன சொல்றீர்கள்? எங்களை வந்து இந்தியாவில் வச்சு கைது செய்ய மாதிரி. ஆனால் உங்களுக்கு வந்து கச்சேரி தான் மனப்பாடமா இருக்கிறது. புரத்தத்திலேயும் கச்சேரி நான் சொல்றீர்கள், யாழ்ப்பாணத்தையும் கச்சேரி நான் சொல்றீர்கள். எனவே தயவு செய்து உங்களிடம் நாங்கள் வினயமாக இருக்கிற கூப்பி கேட்டுக் கொள்கிறோம். தயவு செய்து எங்களுடைய கடற்பகுதிக்கு நீங்கள் உங்களுடைய ஆகாச அரக்கத்தனமான படகுகளை கொண்டு வந்து எங்களை வளங்களை அழிக்க தேவையில்லை. எங்களையும் வாழ விடுங்கள். நாங்களும் வந்து இந்த கடலத்தை வந்து எங்களுடைய மீனவர்கள் இருக்கிறார்கள். கோடிக்கணக்கான ரூபாய் பெருமையான கடல் வளங்களையும் வலைகளையும் இழந்து கொண்டிருக்கின்றோம். எனவே நாங்கள் யுத்தத்தால பாதிக்கப்பட்டு இப்போதுதான் முன்னேறி கொண்டு எங்களுடைய வாழ்வாதாரத்தை பெருகிக் கொண்டிருக்கிறோம். எனவே இவற்றை நாங்கள் நிலைப்படுத்தியா வைத்துக் கொள்றது தயவு செய்து எங்களுடைய கடற்தொழில் அமைச்சர் சொன்னது போல எங்களுடைய எல்லைக்கு வராதீர்கள். நீங்கள் எல்லைக்கு வந்தால் எப்படியும் உங்களை கைது செய்வதில் எந்த மாற்றமும் இல்லை. அந்த வகையிலே கடற்படை கைது செய்வதற்கும் அமைச்சர் எடுக்கும் நடவடிக்கைகளுக்கும் நாங்கள் பூர்வ ஆதரவை தருவோம். ஆனால் பாதிக்கப்படுகிற உங்களுடைய பாதிப்பு எங்களுக்கு மனக்கவலைகளை தருகிறது.